வணக்கம் மக்களே, நம்மளோட வேல்ஸ் டிவியில வருகின்ற தீபாவளி வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆஃபீஸ் உண்டு. நீங்க காலையில கிட்டத்தட்ட ஒன்பது மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்க போது இங்க நம்ம எல்லா மாடலும் டெமோ வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ல இருந்து up to eighty five inches வரைக்கும் டெமோ இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜெப்ரானிக்ஸ்ல இருக்க எல்லா ஸ்பீக்கர்ஸுமே அவைலபிள் இருக்கு. Bar type plus tower type இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல இருந்து எயிட்டி ஃபைவ் வரைக்கும் ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருந்து ஒரு த்ரீ இயர்ஸ் வாரண்டி, மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. அது மட்டும் இல்லாம ஐ பிளஸ்ல இருந்து ஸ்பெஷலா வந்து உடஞ்சாலும் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வாரண்டியோட எல்லா மாடல் இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு தீபாவளியை ஐ பிளஸ் வேல்ஸ் டிவியோட கொண்டாடுங்க. வணக்கம் மக்களே, நம்மளோட ஆபீஸ்ல VELS TV plus Google TV, அடுத்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ்லேயே வெப் ஓஎஸ் வரைக்கும் இருக்கு. ஐ பிளஸ்ல கிட்டத்தட்ட ஒரு ஐ பிளஸோட ஒரு எயிட்டி ஃபைவ் இன்ச் பிரம்மாண்ட டிவி கிட்டத்தட்ட வந்து மதுரையிலேயே நம்மளோட ஷோரூம்ல மட்டும்தான் கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் ஒரு த்ரீ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறோம். அந்த ஒரு வாரண்டியோட இருக்க டிவி நம்மளோட VELS TV மதுரை பழங்காநத்தத்துல இருக்கு. இங்க மதுரை மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் கண்டிப்பா ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்க அனுப்பி தர ரெடியா இருக்கோம். அது மட்டும் இல்லாம replacement replacement warranty plus buyback. நீங்க உங்க டிவி, உங்க வீட்டுல இருக்க டிவி, எந்த டிவி என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் கண்டிப்பா எடுத்துட்டு புதிய டிவி நம்ம கொடுக்க ரெடியா இருக்கோம். அதனால இந்த ஒரு தீபாவளியை VELS TV ஐ பிளஸோட கொண்டாடி என்ஜாய் பண்ணுங்க.